மக்களே, நான் இப்போ யாரை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வனிதா அக்காவை பற்றி தாங்க பேச வந்திருக்கேன். எப்போ என்னப்பா நானே ஒரு மன உளைச்சலில் இருந்தால் அந்த வனிதா அக்கா அதுக்கு மேலே மன உளைச்சலில் இருப்பாங்க போல். பாவண்டா, ஒரு பொண்ணை எந்த அளவுக்கு நீங்களாம் வந்து பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ணுங்க. இந்த காலத்தில் ஒரு ஆம்பளையாலவே வந்து ஒரு படத்தை எடுத்து மு முடிக்க முடியல. ஆ பொம்பளை ஒரு பொம்பளை புள்ள வந்து படத்தை எடுத்து முடிச்சு சாதிச்சு காட்டிருக்குது, அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுவீங்களோ? படம் பார்க்காமலே கெட்ட கெட்ட விமர்சனத்தை போட்டுக்கிட்டு போட்டு போட்டு தாக்கிட்டு இருக்கீங்க. அவங்க மனவலி எப்படி இருக்கும்? ஒரு ஆம்பளை இல்லாத வீட்டில் ஒரு பொம்பளைய போட்டு இந்த பாடா படுத்துவீங்க நீங்கள், இந்த பாடாயா படுத்துவீங்க எல்லாம். ஆ ரிவ்யூ வேற கொடுக்குறீங்க. ரிவ்யூ நானே ஒருத்தன் வந்து ஒரு நான் படம் பார்க்க போகலான்னு பார்த்தா வந்து தேட்டரில் ரெண்டாம் நாளே படத்தை காணோம். அப்புறம் நான் எங்கே போய் பார்க்கறது? நீங்கள் மயிர் மாட்ட ரிவ்யூ கொடுத்தா எங்கே போய் அந்த தேட்டரில் வைப்பா நான் படத்தை கேட்குறேன். ஆ ரிவ்யூ கொடுத்தா நான் நல்லா கொடுங்கடா. ஆ படம் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு கொடு. படம் பார்க்காமலே அவன் அவன் இஷ்டத்துக்கு ரிவ்யூ கொடுத்துட்டு உட்காந்து அவன் இஷ்டத்துக்கு இருக்கும்போது தான் எவனாவது ஒருத்தன் வந்துக்கிட்டு இருப்பான். போன மயிர் போட்டவ தான் டென்ஷன் ஆகுது எனக்குலாம். எனக்கே சரி படம் அதில் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒருத்தர் ப ஃப்ரெண்டுங்கள்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் வந்து நான் வந்து படத்தை போய் பார்த்தா ஒரு வெப்சைட்டில் போய் பார்க்க பார்க்குறேன். பார்த்து அது என்னது டவுன்லோட் பண்ணி அதை போய் நான் பார்க்குறேன். நான் படம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. என்ன இப்போ உங்களுக்குலாம் ஆ படம் சூப்பராக இருக்குது. இதில் வேற ஒரு பாட்டை வேற போட்டு விட்டாங்க. அதை வேற மன உளைச்சல கோர்ட்டும் கேஸுமா அந்த வனிதாக்கா அலைஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்குது. ஆ வனிதாக்கா அதை வேற மன உளைச்சல, வனிதாக்கா வந்து ம அது வேற வன ம மன உளைச்சல உட்காந்துட்டு பாவமாக இருக்குது, பார்க்க பாவமாக இருக்குது. ஏன்டா ஒரு பொம்பளையை போட்டு இந்த அலாக்கு அடிக்கிறீங்க, இந்த அலாக்கு? ஆ இந்த அலக்கழிக்க வச்சு அந்த பாவம் இல்லையா? ஆ ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெற்றவல்ல, ஆ ஒரு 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 ரெண்டு பொம்பளை பிள்ளை பெற்றவளை வந்து இந்த மாதிரியே ப பண்ணுவீங்க. ஒருத்தி பொம்பளைங்க மேலேயே வரவே கூடாதா? நான் சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் பேசாதீங்க, நான் சொல்கிறேன் பொதுமை பொ பொதுவாக சொல்கிறேன் நான். ஆ ஏன் தான் அப்படி பண்ணுறீங்களா தெரியல. படத்தை போய் முதல்ல பாருங்க, இல்லைன்னா வந்து இந்த மாதிரி எதுவும் இது பண்ணாதீங்க. ஏ நீ ஏன் ஏழை நீ தான் ஊர்பட்ட வாய் பேசுறிய, ஏ வனிதா வனிதா அக்கா ஊர்பட்ட வாய் பேசுறிய, பாட்டு போட்டால் காப்பிரைட் எடுப்பாங்கன்னு தெரியாது, அந்த அறிவு தெரியாதா உங்களுக்கு? கேட்குறேன். இனிமேல் சொந்தமாக வந்து பாட்டு எழுதுங்க, சொந்தமாக பாட்டு போடுங்க. ஆமாம், எதுக்கு தேவையில்லாமல் பாட்டை எடுத்து போட்டுக்கிட்டு மன உளைச்சல் ஆகிட்டு இருக்கிற? அது எவ்வளோ ஆகுதோ கொடுத்துட்டு போவேன் காசு. ஆ எதுக்கு தேவையில்லாமல் பேப்பரு நியூஸு கோர்ட்டு நனைஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்குறீங்க? கடனோட கடனை அதையும் தூக்கி முடிச்சு விடு. நன்றி கெட்ட உலகமடா இதெல்லாம். ஆ உலகத்திலேயே வந்து தெய்வத்தோட இசை பெருசாக நம்மளாம் நம்பிக்கிட்டு இருக்கோம். அந்த இசைக்கு மேலே வந்து நம்ம வந்து நம்ம ராஜா சாரை வந்து நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம். அவருக்கு கொஞ்சம் கூட இறக்கமே இல்லை.
ஆ இன்னைக்கு படுத்தா கூட பாட்டு போட்டால் தான் தூக்கம் வருது. அவர் பாட்டை போட்டால் தான் தூக்கம் வருது. ஆ இதெல்லாம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். என்னதான் வந்து சாருக்கு, ராஜா சாருக்கு வந்து இரக்கமில்லாத மனமோ என்னான்னு எனக்கு தெரியல. ஐயா தயவு செய்து எல்லாருக்கும் இந்த சினிமா உலகத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களோட இரக்கத்தை காட்டுங்க. உங்களோட பாட்டை பூரா நீங்கள் கொடுங்க. தயவு செய்து உங்களோட பாட்டு நாங்களே ரீல்ஸில் வந்து உங்கள் பாட்டை எடுத்து போட்டால் உடனே டொடக்குன்னு வந்து காப்பிரைட் அடித்து டொடக்குன்னு எல்லா ரெவன்யூவும் ஓடி போயிடுது. எங்களுக்கெல்லாம் வெளியே சொல்ல முடியாத வெக்கக்கேடாக இருக்குது, மானக்கேடாக இருக்குது. என்ன பண்ணுறது போங்க அப்படின்னு விட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. ஏங்கய்யா எல்லாம் எல்லாம் வாழ்ந்து சலித்தவர்கள் எல்லாருமே போதும் மனம் வேண்டும், சரிங்களா? போதும் மனம் இருந்தாலே மேலே போகும் மனம் உண்மையாக திருப்தியாக நல்லா இருக்குங்க ஐயா. கண்டிப்பாக நீங்களாம் வாழ்ந்து சலிச்சிட்டீங்க. மற்றவர்கள் வாழ்வதற்கு கொஞ்சமாவது இடம் கொடுங்க ப்ளீஸ். Thank you வனிதாக்கா, don't worry.